Vikravandi இடைத்தேர்தலில் திமுக நகர்மன்ற தலைவர் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய திமுகவினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கடந்த பத்தாம் தேதி நடைபெற்ற நிலையில் இன்று வாக்குகள் எண்ணப்பட்டு வருகிறது. காலை முதலே வாக்குகள் எண்ணும் பணியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனுடைய முதல் சுற்றில் இருந்து திமுக பெரும்பான்மை வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளது. தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெறும் நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் குடியாத்தம் புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையம் அருகே பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி கொண்டாடினர். இதில் மாவட்ட துணைச் செயலாளர் வழக்கறிஞர் பாண்டியன் மற்றும் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி, விடியல் பயணம் திட்டம் தந்த அண்ணன் தளபதி, விடியல் பயண திட்டம் கொண்டு வந்த
அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு, மாம்பழம் அழிஞ்சு போச்சு. வெற்றி பெற்ற சின்னம்.